ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாரும் நிறைய பேர் கமெண்ட்ல உங்கள் பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்த்துருந்தா, ஜவுளி கடையில் வேலை பார்த்துருந்தா அப்படின்னு கேட்டீங்க. கேட்டது எல்லாமே உண்மை தான். இவ ஜவுளி கடையில் தான் வேலை பார்த்துருக்கிறா. பெட்ரோல் பங்க்கில் அஞ்சு வருஷமாக வேலை பார்த்துருக்கிறா. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது, அஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்கிறா.
அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்கிறா. நானும் இவ்வளோ பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்த்துக்கும் போது நான் பார்த்துருக்கிறேன். அப்போ வந்து இப்படி லவ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி எதுவுமே தோணலை. மாட்டி ஒரு நாள் இப்போ வந்து சித்திரை மாதம் எங்கள் ஊர் கோயில் கொடையோட அந்த வேலை பார்த்த ஜவுளி கடைக்கு வேலைக்கு போயிரு வேலைக்கு போகல வேலைக்கு போகல ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போயிருந்தோம் கோயில் கடைக்கு. அப்போ வந்து அங்கேயும் பார்த்துருந்தேன்னா இங்கே வந்து பார்த்த உடனே என்னதான் என்னதான் ஆச்சுன்னே தெரில, பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு. அதுக்கு போய் வாட்ட மாட்டி நானும் பார்த்து பேசி மாட்டி நம்பர் வாங்கினேன். நம்பர் கொடு அப்படி அந்த மாதிரி நம்பர் கேட்டேன். நம்பரு மாட்டி நான் தரமாட்டேன் அந்த மாதிரிலாம் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் சொல்லிகிட்டே இருந்தா. மாட்டி தன்னால் மாட்டி என்னதான் அவனான்ட்டு தெரில, நம்பர் கேட்டால் மாட்டி கொடுத்துட்டான். வெக்கப்படக்கூடாது. ஏன் அவளுக்கு அவளுக்கு பழைய கதையை பேசும்போது அவளுக்கு கொஞ்சம் வெக்கம் வருது, என்னன்னு தெரியல.
ஏ, அவ வந்து ஒன்னை நம்பி வந்திருக்கா.
ம் என்ன நம்பிதான் வந்திருக்கிறா.
ஆமா, அதனால நீ நல்லா அவளை மனம் கோராம நல்லா பாத்துக்கா. சொல்லி சொல்லியாச்சு.
பாப்பா நான் நல்லா பார்த்துருக்கேன்னா ஏதாவது பண்றேன்னா பாப்பா
என்னைக்கு சண்டை உள் போடாங்க, நல்லமா இருங்க.
நான் அவட்ட கேட்டுக்க, ஏன் நீ அவட்டே கேட்டுக்க,
சண்டையா உன்கிட்ட சண்டைக்கு வருவானா?
சண்டைக்கு வரமாட்டாவ.
வருவானா? உண்மையை சொல்லிரு.
உண்மை சொல்லிரு.
ஆமா, நான் உன்னை சத்தம் போட்டு வைப்பேன்.
சண்டைக்கு வரமாட்டாவ.
ஆ, சண்டை அவ கதை பார்த்து அவளை நல்லமாய் வச்சு காலங்களி என்ன வந்துட்டா ஒண்ணு நம்பி வந்தாச்சு.
நான் அவட்ட எனக்கு சண்டை போறேன், எனக்கு நானும் நல்லா தான் பார்த்துக்கிடுறோம். ஆ நல்லா தான் பார்த்துக்கிடுறோம்.
நீனு போய்.